அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம். இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காணொளி என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபருடைய ஜாதகம்தான். அவர் முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது திருமணத்திற்காக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த முதல் திருமணம் ஏன் டைவர்ஸ் ஆச்சு, என்ன தசாபுத்தியில் பண்ணாங்க, கிரக அமைப்பு எப்படி இருக்குது, விதிகள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் தலைப்பு, முதல் திருமணம் முறிந்தது ஏன், முதல் திருமணம் ஏன் முறிந்து போனது அப்படின்னு பார்க்க போகிறாங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகம். பிறந்த தேதி 14/5/1992, வியாழக்கிழமை, சாயந்தரம் 7:22 பிறந்திருக்காரு. நாமக்கல்லில் பிறந்திருக்கிறார். ஜாதகத்தை கணிக்கும்போது அவருடைய நட்சத்திரம் அன்னைக்கு சித்திரை நாலாம் பாதம். சித்திரை நாலாம் பாதம் அப்படிங்கிறனால அவருக்கு துலா ராசி, லக்னம் விருச்சிக லக்னம். ராசி துலா ராசி, லக்னம் விருச்சிகம். 14/5/1992 பிறந்திருக்காரு. அதனால் இன்றைக்கி வயசு பாருங்கள், 33 வயசு. இன்னைக்கு ஒரு மாதம் 22 நாள். இவர் இந்த ஜாதகர் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சவர் தான். என்னுடைய நண்பனுடைய மகன் தான். நாமக்கல்ல இவங்க அப்பா ஒரு டீச்சராக இருக்கிறாரு. ஜாதக கட்டத்தை போகலாம். லக்னம் விருச்சிக லக்னம். ரெண்டாம் இடத்துல ராகு, 3ல் சனி, 5ல் செவ்வாய் மாந்தி, 6ல் புதன் சுக்கிரன், 7ல் சூரியன் தனித்த சூரியன், 8ல் கேது, 10ல் குரு, 12ல் சந்திரன். இப்படி இருக்கிற அமைப்பில் பிறந்திருக்கிறாரு.
நவாம்சத்தில் நவாம்ச லக்னம் துலாம், துலாத்திலேயே செவ்வாய் சுக்கிரன் மாந்தி. லக்னத்திலே பாருங்கள், செவ்வாயும் சுக்கிரனும் மாந்தி. விருச்சகத்தில் சந்திரன், தனுசுல கேது, மகரத்தில் சூரியன், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் புதன் குரு, சிம்மத்தில் சனி. இந்த அமைப்பில் பிறந்திருக்காரு. இவர் பிறந்தது வளர்ப்புறையில் பிறந்திருக்கிறார். யோகம் வியதிபாதம், திதிசூன்ய ராசி ரிஷபமும் சிம்மமும். ரிஷபத்தில் சூரியன் இருக்கார், சிம்மத்தில் குரு இருக்கிறார், சுபகிரகம். ரிஷபத்தில் சூரியன் பாவி இருக்கிறார், பாவகிரகம். அதனால் யோகாதிபதி பார்த்தீங்கன்னா ராகுவாக வராரு, அவயோகி சுக்கிரனாக வரார். யோகாதிபதி ராகு தான், ராகு யோகத்தை பண்ணக்கூடியவர், அந்த அமைப்பில் வரக்கூடிய. பிறக்கும்போது அவர் செவ்வாய் திசையில் பிறக்கார். சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறனால செவ்வாய் திசை. செவ்வாய் திசை 1 வருஷம் 2 மாதம் 23 நாள். செவ்வாய் திசை 1 வருஷம் 2 மாதம் 23 நாள் இருக்க பிறக்கார். பாருங்க, லக்னம் விருச்சிகம், செவ்வாயினுடைய லக்னம். செவ்வாய் மாந்தியோட சேர்ந்து 5ல் மாந்தியோட சேர்ந்து இருக்கிறார். குரு வீடு தான், ஆனால் குரு பார்வை இல்லை. லக்னாதிபதி 5ல் இருக்கிறது நல்லது தான், ஆனால் மாந்தியோட சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் கெடுதலை காட்டுது. புத்திரர் விஷயங்களில் கெடுதல் காட்டுது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் காட்டுது. சனியினுடைய பார்வை அந்த செவ்வாய்க்கு இருக்குது, குருவுடைய பார்வை இல்லை. இந்த அமைப்பில் பிறந்தவர். நாகதோஷம் 2ல் ராகு 8ல் கேது இருக்கிற நாகதோஷ அமைப்பு. 2ல் ராகு 8ல் கேது. ரெண்டாம் இடத்துல ராகு 8ல் கேது, கடுமையான நாகதோஷம்தான். குரு வீடாக இருந்தாலும் குரு பார்வை இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல ராகு கேது சாரத்தில் நிற்கிறார், கேது ராகு சாரத்தில் நிற்கிறார், சார பரிவர்த்தனையில் நிற்கிறாங்க. மூணாம் இடத்துல சனி இருக்கிறது நல்லதான், நல்ல துணிச்சல் மிகுந்த ஒரு நபர் தான், நல்ல படிப்பு படிச்சிருக்கிறாரு, நல்ல வேலையும் ஒரு தனியார் துறையில் ஒரு நல்ல வேலை அமைப்பில் இருக்கிறாரு. காரணம், சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிற 10ஆம் அதிபதி சூரியன் 7ல் இருந்து லக்னத்தை பார்க்குறார். அதனால் சம்பாதித்தெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சம்பாதனை நிறைந்த ஒரு ஜாதகம்தான். 5ஆம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறது, அந்த செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு புத்திர தோஷம் கடுமையான இருக்கிற இந்த புத்திர தோஷம் தான், அந்த மாதிரி அமைப்பு தான். ஆறாம் இடத்துல சுபர் புதனும் சுக்கிரனும். இந்த புதனாகப்பட்டவர் எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி 6ல் ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் திருமண விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் காட்டும். ஏழாம் அதிபதி 6ல் மறையிறது அவ்வளோ நல்லதில்லை. திருமண தடை, திருமணம் ஆச்சுன்னா வழக்கு, பிரிவு, ஆறாம் இடத்திற்கான அந்த பலன்களை கடுமையாக செய்யும். 10ல் குரு, 10ல் குரு தனித்த குரு தான். ஆனால் 10ஆம் அதிபதி 7ல் இருந்து லக்னத்தை பார்க்கறதுனால ஒரு தொழில் அமைஞ்சிருது. ஒரு தனியார் ஒரு துறையில் வேலை செஞ்சிட்ருக்கார். இந்த லக்னத்தினுடைய 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி 12ல் மறைஞ்சிருக்கிறார். இந்த அமைப்பில் தான் பிறந்திருக்காரு. பிறக்கும்போது செவ்வாய் திசை பாருங்கள். பிறக்கும்போது செவ்வாய் தசை 1 வருஷம் 2 மாதம் 13 நாள் 23 நாள். செவ்வாய் தசை 7/8/1993 வரையிலும். அடுத்தது ராகு திசை. ரெண்டாம் இடத்துல ராகு, கேது சாரத்தில் நின்னாலும் அது குருனுடைய வீடு, குரு பார்வை இருக்கிறதுனால படிப்பு, குரு பார்வை இருக்கிறதுனால புதன் எட்டாம் அதிபதியாக இருந்து புதன் சுக்கிரனோட சேர்ந்து 6ல் இருக்கிறதுனால கல்வி நல்லாவே வந்துருச்சு. தொடக்க கல்வி நல்லாவே படித்தார். அதுக்கப்புறம் உயர்கல்வியுமே ஒரு டிகிரி முடிக்கிற அளவுக்கு வந்துட்டார். இவருடைய 19 வயசு வரலுமே ராகுதசை, +2 முடிக்கிற வரையிலுமே ராகுதசை. அந்த படிப்பை ஒரு பெருசாக இல்லை அப்படின்னாலும் ஆவரேஜாக படிப்பு முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் பிஇ சேர்றாரு. பிஇ சேர்ந்து 19க்கு அப்புறம் வர குருதசையில் இந்த பிஏ முடிக்கிறார். குரு இந்த லக்னத்துக்கு 2க்கும் 5க்கும் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பாருங்கள், 10ஆம் இடத்துல இருக்கிற குரு நிற்கிற சாரம் பாருங்கள். குரு நிற்கிறது மகம் 4ல் நிற்கிறார். குரு வந்து மகம் 4ல் 1 2 3 4ல் நிற்கிறார். கேதுனுடைய சாரத்தில் நிற்கிறார். குரு கேதுனுடைய சாரத்தில் நின்னாலுமே அவருக்கு தொழில் ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றார். பிஏ முடித்த உடனே ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறார். சம்பாதனைக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த வேலைக்கு சேர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த குரு தசையில் சனி புத்தியில் அடுத்த கம்பெனி மாறுறாரு. காரணம் செவ்வாய் சனி சாரம், சனி செவ்வாய் சாரம், இவங்க ரெண்டு பேருமே சார பரிவர்த்தனை நிற்கிறாங்க. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி, சனி மூன்றாம் அதிபதி. அப்படி இருக்கிற அமைப்பில் அவங்களும் சார பரிவர்த்தனையில் இருக்காங்க. செவ்வாய் சனி சாரம், சனி செவ்வாய் சாரம் இந்த அமைப்பில். அதனால் இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதி தான். அதனால் கொஞ்சம் வெற்றி, போகிற இடமெல்லாம் ஒரு நல்ல பெயர், நல்லா வேலை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எடுத்துட்டார். அடுத்த கம்பெனி மாறுறார். அதுக்கப்புறம் அவருடைய 26 வயசு வரையிலுமே புதன் நடக்குது. புதனுமே கேது சாரத்தில் நிற்கிறாரு. அதனால் புதன் தசையில் அவர் கல்யாணம் நடக்கலை. அதுக்கடுத்தது குரு தசையில் கேது புத்தி நடக்குது. 2019 கேது 8ல் இருக்குது. அதனால் கல்யாணம் நடக்கலை. அதுக்கப்புறம் குரு தசையில் சுக்கிர புத்தி, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குரு தசையில் சுக்கிர புத்தி, இந்த சுக்கிரன் நிற்கிறது. சுக்கிரன் நிற்கிறது எங்கன்னு பாருங்கள், பரணி 3, 1 2 3, பரணி 3, பரணி 3ல் நிற்கிறாரு. சுக்கிரன் சாரத்துலேயும் நிற்கிறாரு. அதனால் ஏழாம் அதிபதியினுடைய சாரம் 6ல் மறைஞ்சிருந்தாலும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டார். அதனால் குருதசை சுக்கிர புத்தியில் 2021 திருமணம் ஏற்படுது. இவருடைய 29வது வயசில் திருமணம் நடக்குது. குரு தசை சுக்கிர புத்தி. ஏற்கனவே குரு பார்த்துருக்கோம், கேது சாரத்தில் நிற்கிறார். குருதசை முழுசும் கேது சாரம் தான். கேது 8, அதை மறந்துடக்கூடாது. கேது 8, கேது 8ங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. 2க்கும் 5க்குமான அதிபதியாக இருந்தாலும் தனித்த குரு தான் இருக்கிறாரு. 10ல் தொழில் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். ஆனால் இல்வாழ்க்கைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சுக்கிரனையும் பார்க்குறாரு. குரு பாருங்கள், கேது சாரத்தில் நிற்கிற குரு சுக்கிரனை பார்க்குறாரு. குரு நிற்கிறது கேதுனுடைய சாரம் வேறு. அந்த கேது 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்திற்கான வேலையை அந்த குரு செய்கிறார். அதனால் குருதசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்குது. அப்போ வயசு அவருக்கு வந்து 29. அப்படியே வாழ்க்கை ஓடுது. குழந்தைகள் இல்லை. இங்கே வந்து 5ஆம் இடத்துல செவ்வாயும் மாந்தியும் இருக்கிறதுனால பெண் ஜாதகம் கொடுக்கல. இங்கே செவ்வாயும் மாந்தியும் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு குரு பார்வை இல்லை, சனி பார்வை இருக்குது. அதனால் புத்திரர் உண்டாகலை. பார்த்தீங்கன்னா குருதசை சூரிய புத்தி வருது. அடுத்தது தனித்த சூரியன் 7ஆம் இடத்துல நிற்கிது. கல்யாணத்திலேயே தடை ஏற்பட்டிருக்கணும், ஆனால் ஏற்படலை. தனித்த சூரியன் வந்து நல்லா தடை பண்ணுவார். இங்கே வந்து பகை பெற்று தான் இருக்கிறாரு. அந்த சூரியன் நிற்கிற சாரம் பாருங்கள், கிருத்திகை 2ல் சூரியன் வந்து கிருத்திகை 2ல் நிற்கிறார். சூரியன் கிருத்திகை 2ல் நிற்கிறாரு. அதனால் சூரியன் சாரத்திலே நிற்கிறாரு. அதனால் தொழிலுக்கு நல்லாயிருக்கும். சூரியன் ஏழாம் இடத்தையும் ஆக்குப்பை பண்ணிக்கிறாரு, 10ஆம் இடத்தையும் தன்னுடைய சொந்த வீடு. அதனால் தொழிலை பற்றி பிரச்சனை இல்லை. கல்யாணம்னு வரும்போது இந்த தனித்த சூரியன் இந்த இல்வாழ்க்கையை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறார். அதனால் அந்த குரு தசை சூரிய புத்தியில் 2022 பிரிவினை ஏற்படுது. அவருடைய 30 வயசில் பிரிவினை ஏற்படுது. பாருங்கள், குரு தசை சுக்கிர புத்தியில் 29 கல்யாணம். ஒரே வருஷத்தில் குழந்தைகள் இல்லை, ஒரே வருஷத்தில் அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. கிரக அமைப்பு பாருங்கள், விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் 6ல், யாரோட? 8ஆம் அதிபதியோட சேர்ந்து. அதனால் ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 6ஓடையும் 8ஓடையும் தொடர்பு இருந்துச்சுன்னா, 6ஓட தொடர்பு இருந்தாவே கெடுதல் செய்யும். அல்லது தனியாக 8ஓட தொடர்பு இருந்தால் கெடுதல் இருக்கும். 6ஓடையும் கெடுதல், 8ஆம் இடத்தோடதும் கெடுதல் அப்படின்னா இந்த ரெண்டு கெடுதலையும் தாங்கக்கூடிய ஜாதகர் இது. இருந்தாலும் சுக்கிரனுக்கு குரு பார்வை இருந்தனால கல்யாணம் பண்ணி வச்சார், அவ்வளோதான். குரு வந்து கேது சாரத்தில் நிற்குது. அந்த சாரத்துக்கான வினை பிரிவினையும் ஏற்படுது. அதனால் குருதசை சுக்கிர புத்தியில் கல்யாணம், குருதசை சூரிய புத்தியில் பிரிவு. முதல் திருமணம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் ஆயிடுது, வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. இந்த மாதிரி பிரிவினை ஆகக்கூடிய ஜாதகங்கள் நிறையா இருக்குது. அதனால் பொருத்தம் பார்க்கும்போது இதை பாருங்கள், நல்லா தெளிவாக தெரியுது. லக்னாதிபதி 5ல் போய் மாந்தியோடு சேர்ந்துருக்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்தோடவும் 8ஆம் இடத்தோடவும் தொடர்பு இருக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிறதும் இல்வாழ்க்கைக்கு சரியில்லை, 8ஆம் இடம் அப்படிங்கிறதும் சரியில்லை. இந்த சுக்கிரன் தன்னுடைய சுயசாரத்திலேயே நின்று 7ஆம் அதிபதியாக இருந்து 6 8ஓட தொடர்பு இருந்ததுனால பிரிவினை ஏற்பட்டுச்சு. இதுதான் கிரக அமைப்பு. அந்த சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்குது, ஆனால் 7ஆம் இடத்திற்கு இல்லை, 7ஆம் இடத்துக்கு இல்லை. 2ல் ராகு, 8ல் கேது. ராகு நிற்கிறது கேது சாரம், கேது நிற்கிறது ராகு சாரம். குடும்பம் அமைகிறத தடை பண்ணுது, குடும்பம் அமைகிறத தடை பண்ணுது. 5ஆம் இடத்துல செவ்வாய். இந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கடுமையான புத்திர தோஷம். அந்த தோஷத்தை மாந்தியோடு சேர்ந்துருக்கிறனால புத்திர தோஷமே ஏற்படுது. அதனால் இந்த சுக்கிரனுமே அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். சூரியனுக்கு 12ல் இருந்து அஸ்தங்க தோஷத்துலையும் இருக்கிறாரு. அதனால் இந்த முதல் திருமணம் நிலைக்கலை. காரணம் பாருங்கள், 7ஆம் அதிபதி 6ல், 8ஆம் அதிபதியோடு சேர்ந்து 6ல், இந்த லக்கணத்துக்கு 6ல் செவ்வாயினுடைய வீடு, செவ்வாய் அதற்கு 12ல், இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனால முதல் திருமணம் நிலைக்கலை. அதனால் பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இந்த பொண்ணை பெற்றவங்களோ அல்லது பையனை பெற்றவங்களோ அவங்களே முடிவு பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட கொஞ்சம் கொடுத்து நல்லா திருப்தியாக நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இருந்தாலும் இப்போ ரெண்டாவது திருமணத்திற்கு டைமு கேட்க வந்தாங்க, அதை நான் சொல்லிருக்கிறேன். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது குரு தசையில் ராகு புத்தி நடக்குது. குரு தசை ராகு புத்தி குரு அந்தரத்தில் டைம் கொடுத்துருக்கேன். ஒரு பரிகாரமும் சொல்லிருக்கிறேன். குரு தசை ராகு புத்தி குரு அந்தரம் ஒரு பரிகாரம் சொல்லிருக்கிறேன். பரிகாரம் செய்யுங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். 2027க்குள்ளே நடப்பு வந்து குரு தசை ராகு புத்தி 7/8/2027 வரையில் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு பரிகாரம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அது செஞ்சாங்கன்னா முறையாக நடக்கும். முடிஞ்சதுன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த தகவல் வந்ததுனாலும் எப்படி வந்தாலும் நான் இந்த காணொலியில் மறுபடியும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.